இவ்வருடத்தின் முதல் 3 மாதங்களில் 6,35,784 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இது கடந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களுடன் ஒப்பிடுகையில் 80% அதிகமான உயர்வை காட்டுகிறது. இவ்வருடத்தின் ஜனவரி மாதத்தில் இந்த எண்ணிக்கை எவ்வாறு இருந்தது என்று பார்த்தால் 2,08,000 சுற்றுலா பயணிகளும், பிப்ரவரி மாதத்தில் 2,18,000 சுற்றுலா பயணிகளும், மார்ச் மாதத்தில் 2,09,000 சுற்றுலா பயணிகளும் வருகை தந்திருக்கிறார்கள். மேலும் இவ்வருடத்தின் முதல் 3 மாதங்களில் சுற்றுலாத்துறை ஊடாக $1 பில்லியன் வருமானம் நாட்டுக்கு கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வருடம் இலங்கைக்கு 2 பில்லியன் டாலர்களே வருமானமாக கிடைத்தன. கடந்த ஓராண்டில் ஒட்டுமொத்தமாக 2 பில்லியன் டாலர் வருமானமாக கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த வருடத்தினுடைய முதல் 3 மாதங்களிலேயே $1 பில்லியன் வருமானத்தை இலங்கை எட்டியிருக்கிறது. எனினும் இவ்வருடம் இதே போக்கு நீடிக்குமாயின் 4 பில்லியன் டாலர்களை வருமானமாக பெற முடியும் என எதிர்பார்க்க முடிகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு இலங்கைக்கு 1,14,87,303 சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருந்தார்கள். இந்த நிலையில் இவ்வருடத்தில் 24 லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் இலங்கை வருகிறார்கள். மார்ச் மாதத்தில் இந்தியாவிலிருந்து 31,853 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து 28,016 சுற்றுலா பயணிகளும் வருகை தந்திருக்கிறார்கள். மூன்றாவது இடத்தில் பிரிட்டன் காணப்படுகிறது. மார்ச் மாதம் பிரிட்டனிலிருந்து இலங்கைக்கு 21,540 சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கிறார்கள். மேலும் Germany, China, France, Australia, America, Poland, Canada, Netherlands, Iran, Spain, Japan, Switzerland, Italy உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கிறார்கள். கடந்த 2018ஆம் ஆண்டு இலங்கைக்கு 4.5 பில்லியன் டாலர் வருமானம் சுற்றுலாத்துறையினூடாக கிடைத்திருக்கிறது. எனினும் 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காரணமாக சுற்றுலாத்துறை பாதிக்கப்பட்டதோடு வருமானம் 3.5 பில்லியன் டாலர்களாக குறைவடைந்திருக்கிறது. 2020ஆம் ஆண்டு கொரோனா வைரஸ் தொற்று தாக்கம் ஏற்பட்டதை அடுத்து இலங்கையில் சுற்றுலாத்துறை முடங்கி இருக்கிறது. 2020ஆம் ஆண்டு வெறுமனே 600 மில்லியன் டாலர்களே கிடைத்தது. 2021ஆம் ஆண்டு 700 மில்லியன் டாலர்களே கிடைத்தன. 2022ஆம் ஆண்டிலிருந்து சுற்றுலாத்துறை வளர்ச்சியடைந்து ஆரம்பித்தது. அதன் அடிப்படையில் தற்போது இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருவதோடு வருமானமும் அதிகரித்து வருகிறது. இலங்கையில் சுற்றுலாத்துறையில் கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொழில் வாய்ப்பு பெற்றுள்ளதோடு 20 லட்சம் பேர் தங்கி வாழ்கின்றமையும் முக்கியமான தகவலாக அமையப்பெறுகிறது. அதே நேரத்தில் இது ஒரு வசந்த காலம் என்பதன் காரணமாக இலங்கையில் இருக்கிற பொதுமக்கள் பலரும் சுற்றுலா பயணிகளுக்காக செல்கிறார்கள். நுவரெலியாவை பொறுத்தவரையில் நாட்டில் கடந்த சில மாதங்களாக சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் நுவரெலியாவின் வருடம் தோறும் நடைபெறும் ஏப்ரல் வசந்த கால களியாட்ட நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ள நிலையில் வெளி மாவட்டங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பெருந்தொகையான சுற்றுலா பயணிகள் நுவரெலியாவுக்கு வருகை தருகிறார்கள். நுவரெலியா மாநகர சபை ஏற்பாட்டில் இம்மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்து தொடர்ந்து 30ஆம் தேதி வரை தினந்தோறும் கலை கலாசார விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். இந்த நாட்களில் நுவரெலியாவுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தருவதற்கு காலநிலை பொருத்தமானதாக உள்ளமையாலும் நாட்டில் அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ள நிலையிலும் சித்திரை புத்தாண்டு பண்டிகை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளமையால் பெரும் எண்ணிக்கையானவர்கள் நுவரெலியாவுக்கு விடுமுறையினை கழிப்பதற்காக இவ்வாறு வருகை தருகிறார்கள். சுற்றுலா பயணிகளின் வருகை காரணமாக நுவரெலியா பிரதான நகர் ஹக்கல பூங்கா, விக்டோரியா பூங்கா, கிரெகரி பூங்கா, அதே நேரத்தில் கிரெகரி வாவிக்கரையிலும் உலக முடிவு, சீதா எலிய கோவில், வரலாற்று சிறப்புமிக்க தபால் நிலையம் போன்ற பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் கூட்டமாக குவிந்து காணப்படுகிறார்கள். அத்தோடு நுவரெலியா கிரெகரி வாவிக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள காணிவேல் களியாட்ட நிகழ்வுகளிலும் மற்ற அதே நேரத்தில் குதிரை சவாரி செய்யும் இடத்திலும் பெருந்தொகையான சுற்றுலா பயணிகள் குவிந்து காணப்படுவதாக எமது பிரதேச செய்தியாளர்கள் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள்.